சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் அதிகரிக்கும் வெப்பம், மாநகர பஸ்களில் மின்விசிறி பொருத்தும் பணி தீவிரம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வாட்டி வதைத்து வரும் வெயிலால் மக்கள் பெரும் அவதிப்படுகிறார்கள். குறிப்பாக மோட்டார் வாகனங்களை ஓட்டுபவர்கள் வெப்பத்தின் தாக்கம் அதிகம் உள்ளதால் தாங்க முடியாமல் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் மாநகர பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு ORS கரைசல் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்ஜின் சூட்டோடு சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கமும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு அதிக அளவில் தண்ணீர் தேவைப்படுகிறது. காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் டிரைவர்கள் சோர்வடைகின்றனர். அடுத்த 2 மாதங்களுக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என்பதால் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் ஓட்டுநர்களுக்கு மின்விசிறி ஏற்பாடு செய்துள்ளனர். மேலும் சென்னையில் ஓடக்கூடிய 3000 பேருந்துகளில் 5000 டிரைவர் கண்டக்டர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் வெப்பத்தால் பாதிப்படக்கூடாது என்பதற்காக மின்விசிறி பொருத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஓட்டுநர் இருக்கையின் மேல் பகுதியில் மின்விசிறி பொருத்தப்படுகிறது. இது குறித்து மாநகர் போக்குவரத்து கழகம் கூறியதாவது: சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்தில் பணியாளர்களின் நலனை உறுதி செய்யும் வகையில் இந்த கோடை காலத்தில் ஓட்டுநர்களுக்கு அருகில் மின்விசிறி பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இதுவரை மொத்தம் உள்ள 3407 பேருந்துகளில் 1994 பேருந்துகளில் மின்விசிறி பொருத்தப்பட்டுள்ளது. மீதமுள்ள பேருந்துகளில் மின்விசிறி பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஓட்டுநர் இருக்கையின் மேல் பகுதியில் மின்விசிறி பொருத்தப்படுகிறது. இதுகுறித்து மாநகர் போக்குவரத்து கழகம் கூறியதாவது: சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்தில் பணியாளர்களின் நலனை உறுதி செய்யும் வகையில் இந்த கோடை காலத்தில் ஓட்டுநர்களுக்கு அருகில் மின்விசிறி பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் இதுவரை மொத்தம் உள்ள 3407 பேருந்துகளில் 1994 பேருந்துகளில் மின்விசிறி பொருத்தப்பட்டுள்ளது. மீதமுள்ள பேருந்துகளில் மின்விசிறி பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.